சமூக விரோதிகள் கூடாரமாக மாறி வரும் குறிஞ்சிப்பாடி வட்டார கல்வி அலுவலக வளாகம். cuddalore மாவட்டம் குறிஞ்சிப்பாடி ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்திற்குள் மகளிர் திட்ட அலுவலகம், குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலகம் மற்றும் வட்டார கல்வி அலுவலகம் ஆகியவை செயல்பட்டு வருகிறது. இங்கு அலுவலக பணிக்காக தினமும் 100க்கும் மேற்பட்டோர் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் வட்டார கல்வி அலுவலகம் அருகே குடிமகன்கள் தினமும் இரவு நேரத்தில் குடித்துவிட்டு குடிப்பதற்கு பயன்படுத்தப்படும் வாட்டர் கப்புகளை வீசிச் சென்றுள்ளன. இதனால் வட்டார கல்வி அலுவலகம் சுற்றியும் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் வாட்டர் கப்புகள் அதிக அளவில் உள்ளது. அரசு அலுவலக வளாகத்திலேயே தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் கப்புகள் அதிக அளவில் கிடப்பதும், அதனை தினமும் பணிக்கு வரும் அரசு அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் இருப்பதும் பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தமிழக அரசு சார்பில் வீடு கட்டும் பணியாளர்களுக்கு வழங்கப்படும் கழிவறையில் பயன்படுத்தப்படும் பீங்கான் பேசன்கள் அனைத்தும் பராமரிப்பின்றி கிடப்பதாக கூறப்படுகிறது. மாவட்ட நிர்வாகம் இதுபோன்ற செயல்களில் ஈடுபட்டு வரும் சமூக விரோதிகள் மீது கடும் நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பில் கோரிக்கை விடப்பட்டுள்ளது.